அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். இன்றைய உலகின் முக்கிய செய்திகளோடு இணைந்திருக்கின்றீர்கள். திட்டமிட்டபடி சனிக்கிழமை இஸ்ரேலிய பணைய கைதிகளை விடுவிப்போம், ஹமாஸ் அமைப்பு திடீர் அறிவிப்பு. இஸ்ரேல் ஹமாஸ் இடையில் ஏற்பட்ட காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தில் இஸ்ரேல் இராணுவமும் இஸ்ரேலிய அரசும் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை சரியாக கடைபிடிக்கவில்லை என தெரிவித்து பணைய கைதிகள் விடுதலையை நிறுத்தி வைப்பதாக ஹமாஸ் இயக்கம் அறிவித்திருந்தார்கள். குறிப்பாக இஸ்ரேல் காசா இடையிலான போர் நிறுத்தம் நீடித்து வந்த சூழ்நிலையில் 5 கட்டமாக இஸ்ரேலிய பணைய கைதிகள் விடுதலை செய்யப்பட்டிருந்தார்கள். அதேபோல அதற்கு பதிலாக நூற்றுக்கணக்கான இஸ்ரேலிய சிறைகளிலிருந்து பாலஸ்தீன கைதிகளும் விடுதலை செய்யப்பட்டார்கள். போர் நிறுத்தத்தின் முதற்கட்டமாக 6 வாரங்களில் 33 பணைய கைதிகளை விடுதலை செய்ய ஹமாஸ் ஒப்புக்கொண்டது. 33 பணைய கைதிகளுக்கு ஈடாக தங்களுடைய நாட்டு சிறைகளில் உள்ள 1904 பாலஸ்தீன கைதிகளை விடுதலை செய்வதாக இஸ்ரேல் தெரிவித்திருந்தது. இந்நிலையில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான ஒப்பந்தத்தை இஸ்ரேல் சரியான முறையில் கடைபிடிக்கவில்லை எனவும் பாலஸ்தீனத்திற்குள் உதவி பொருட்களை முறையாக அனுமதிக்கவில்லை என்று கூறியும் ஹமாஸ் குற்றச்சாட்டுகளை முன்வைத்து பணைய கைதிகள் விடுதலையை நிறுத்தப் போவதாக அறிவித்திருந்தார்கள். ஆனால் தற்போது காசாவுக்குள் கூடாரங்கள் மற்றும் தங்குமிடங்கள், சுகாதார வசதிகள் உள்ளிட்ட பல்வேறுபட்ட பொருட்கள் காசாவை சென்றடைந்திருக்கும் சூழ்நிலையில் பணைய கைதிகள் விடுதலையை தாம் சனிக்கிழமை மீண்டும் வழக்கம் போல செய்ய இருப்பதாக ஹமாஸ் இயக்கம் அறிவித்துள்ளது. அதே சமயம் அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் ஆதரவுடன் பணைய கைதிகளை முழுமையாக விடுவிக்க வேண்டும் அல்லது தாக்குதலை தாம் தொடங்குவோம் என இஸ்ரேல் அச்சுறுத்தல் விடுத்துள்ள சூழ்நிலையில் காசா பகுதியில் பதற்றம் நிலவுகின்றது. இந்நிலையில் ஹமாஸ் அமைப்பினுடைய அறிவிப்பு காரணமாக காசாவில் போர் நிறுத்தம் தொடர்ச்சியாக இடம்பெறலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்தியா அமெரிக்க உறவுகளை வலுப்படுத்துவதில் பிரதமர் நரேந்திர மோடி முக்கிய பங்காற்றியுள்ளார். வெள்ளை மாளிகை தெரிவிப்பு. பிரான்ஸ் நாட்டில் நடந்த செயற்கை நுண்ணறிவு உச்சி மாநாட்டில் இணை தலைமையேற்பதற்காக பிரதமர் மோடி கடந்த 10ஆம் தேதி டெல்லியிலிருந்து தனி விமானத்தில் புறப்பட்டு சென்றார். இதன் பின்னர் பாரிஸ் நகரத்தில் நடைபெற்ற உச்சி மாநாட்டில் அதிபர் மெக்ரானுடன் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஒன்றாக பங்கேற்றார். பிரான்ஸ் சுற்றுப்பயணம் முடிந்ததும் பிரதமர் மோடி அங்கிருந்து அமெரிக்காவுக்கு நேற்றைய தினம் புறப்பட்டார். நேற்று காலை அந்நாட்டுக்கு சென்ற அவருக்கு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் எடுத்து வரும் பல்வேறுபட்ட நடவடிக்கைகள் அந்நாட்டுக்குள் மட்டுமின்றி உலகெங்கும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி வரும் சூழலில் பிரதமர் மோடி வெள்ளை மாளிகையில் ட்ரம்பை சந்தித்து பேச உள்ளார். இந்த சந்திப்பு இந்திய நேரப்படி இன்று அதிகாலை நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையே முக்கிய பல ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னதாக தனது அமெரிக்க பயணம் குறித்து பிரதமர் மோடி எக்ஸ் தளத்தில் வெளியிட்ட பதிவில், நண்பர் ட்ரம்புடனான சந்திப்பை ஆவலுடன் எதிர்நோக்குகின்றேன். இந்தியா அமெரிக்கா இடையே ஒரு விரிவான கூட்டுறவை உருவாக்க அவரது முதல் பதவி காலத்தில் இணைந்து பணியாற்றியதை நினைவில் கொண்டுள்ளேன் என மோடி குறிப்பிட்டுள்ளார்.
இந்த நிலையில் பிரதமர் மோடி அதிபர் ட்ரம்ப் இடையிலான சந்திப்பு குறித்து வெள்ளை மாளிகையின் மூத்த அதிகாரி ஒருவர் கூறுகையில், அதிபர் ட்ரம்ப் இந்திய பிரதமர் மோடிக்கு அலுவலக ரீதியாக அதிகாரப்பூர்வ வரவேற்பளிக்க உள்ளார். இதில் இருதரப்பு சந்திப்பு, கூட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு மற்றும் இரவுணவு ஆகியவையும் அடங்கும் என கூறப்படுகின்றது. பிரதமர் மோடியுடனான தனது நெருங்கிய உறவையும் இந்திய அமெரிக்க உறவுகளை வலுப்படுத்துவதில் பிரதமர் மோடி ஆற்றிய முக்கிய பங்களிப்பையும் ட்ரம்ப் பெருமிதத்துடன் நினைவில் கொண்டுள்ளார். இரு நாடுகளுக்கும் இடையிலான நட்புறவை தொடர்ந்து கட்டியெழுப்புவதை ட்ரம்ப் எதிர்பார்ப்பதாக வெள்ளை மாளிகை அதிகாரிகள் தெரிவித்துள்ளார்கள். அரசு துறையை முற்றாக கலைக்க வேண்டும், எலன் மாஸ்கின் உடைய கருத்தால் அமெரிக்கா முழுவதும் அதிர்ச்சி. அமெரிக்க அரசின் செயல்துறை தலைவராக எலான் மஸ்க் சமீபத்தில் ட்ரம்பால் நியமிக்கப்பட்டார். உலகின் பெரும் பணக்காரர்களில் ஒருவரும் டெஸ்லா கார் நிறுவனம் மற்றும் ஸ்பேஸ் எக்ஸ் விண்வெளி ஆய்வு மைய நிறுவனருமான எலான் மஸ்க் உலகின் முன்னணி சமூக வலைத்தளமான ட்விட்டரை கடந்த 2022ஆம் ஆண்டு விலைக்கு வாங்கினார். அதன்பின் அதற்கு எக்ஸ் என்று பெயர் மாற்றி தனது அதிரடி பதிவுகளால் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தி வருகின்றார். இதனிடையே நடந்து முடிந்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ட்ரம்புக்கு ஆதரவாக எக்ஸ் தளத்தில் தீவிரமாக பிரச்சாரம் மேற்கொண்டார். அதன் பலனாக ட்ரம்பும் அதிபர் தேர்தலில் கமலா ஹாரிஸை தோற்கடித்து வெற்றி பெற்று நாட்டின் ஜனாதிபதியானார். இதனைத் தொடர்ந்து அமெரிக்க அரசின் செயல்திறன் துறை தலைவராக எலான் மஸ்கை ட்ரம்ப் நியமித்தார். இந்த குழு அரசின் தேவையற்ற செலவை கண்டுபிடித்து அதனை கட்டுப்படுத்தும் வேலையை செய்து வருகின்றது. இந்நிலையில் அரசாங்க துறையை ஒட்டுமொத்தமாக கலைத்துவிட்டு புதிதாக அதை உருவாக்க வேண்டும் என்று எலான் மஸ்க் குறிப்பிட்டுள்ளார். துபாயில் நடைபெற்ற உலக அரசு துறை தொடர்பான உச்சி மாநாட்டில் பேசிய எலான் மஸ்க், மக்களின் ஜனநாயக ஆட்சி முறைக்கு அரசு துறைகள் எதிராக இருக்கின்றன. அரசு துறைகளில் ஆட்களை நீக்குவதற்கு பதில் ஒட்டுமொத்தமாக கலைத்துவிட்டு சீரமைப்புகளுக்கு பின் அவற்றை புதிதாக உருவாக்க வேண்டும். வயல்களில் தேவையில்லாத களைகளை வேரோடு அகற்ற வேண்டும். இல்லையென்றால் அது மீண்டும் மீண்டும் வளரக்கூடும். அதேபோன்றுதான் அரசு துறையும் மறுசீரமைப்பு செய்யப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏற்கனவே அமெரிக்க அரசு துறை ஊழியர்களுக்கு விருப்ப ஓய்வு கொடுத்து அவர்களை எலான் மஸ்க் வெளியேற்றி வரும் சூழ்நிலையில் எலான் மஸ்கின் இந்த கருத்து அமெரிக்க அரசாங்க ஊழியர்கள் மத்தியில் கடும் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. இரண்டாம் உலகப் போரின் போது பதுக்கப்பட்ட பல வெடிகுண்டுகள் இங்கிலாந்தின் முக்கிய பூங்காவில் கண்டுபிடிப்பு. இங்கிலாந்தின் நர்த்லாந்து நகரில் உள்ள ஸ்காட் சிறுவர் பூங்காவை விரிவாக்கம் செய்யும் பணி மேற்கொள்ளப்பட்டு வந்தது. அதன்படி கடந்த மாதம் பூங்காவின் ஒரு பகுதியில் பள்ளம் தோண்டும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டு வந்தனர். அப்போது அங்கு ஒரு வெடிகுண்டு கண்டெடுக்கப்பட்டது. இதனால் அதிர்ச்சியடைந்த ஊழியர்கள் இதுகுறித்து போலீசாரிடம் தகவல் தெரிவித்தனர். இதையடுத்து மோப்ப நாய்களின் உதவியுடன் போலீசார் அங்கு சென்று தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையில் மேலும் பல வெடிகுண்டுகள் கண்டெடுக்கப்பட்டன. அவை இரண்டாம் உலகப் போரின் போது பதுக்கி வைக்கப்பட்ட குண்டுகள் என்பது உறுதி செய்யப்பட்டது. தொடர்ந்து பூங்காவின் மற்ற இடங்களையும் தோண்டி பார்க்க அதிகாரிகள் முடிவு செய்தனர். அதன்படி கடந்த ஒரு மாதமாக பூங்கா முழுவதும் பள்ளம் தோண்டும் பணி நடைபெற்று வருகின்றது. இதுவரை அங்கு 170க்கும் மேற்பட்ட வெடிகுண்டுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளது. அந்த குண்டுகள் ஒவ்வொன்றும் சுமார் 4.5 கிலோ எடை கொண்டவை என கூறப்படுகின்றது.
அந்த குண்டுகளை பாதுகாப்பாக அப்புறப்படுத்தி அவற்றை செயலிழக்க செய்யும் பணியில் வெடிகுண்டு நிபுணர்கள் ஈடுபட்டு வருகின்றனர். சிறுவர் பூங்காவில் மிக பெருமளவிலான வெடிகுண்டுகள் கண்டெடுக்கப்பட்ட சம்பவம் இங்கிலாந்து முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜெர்மனியில் மியூனிக் நகரம் உயர்மட்ட பாதுகாப்பு மாநாட்டை நடத்த தயாராகி வந்த நிலையில் இடம்பெற்ற விபத்து சம்பவம் தொடர்பில் புதிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் விபத்தை ஏற்படுத்தியவர் 24 வயதான ஆப்கானிஸ்தான் புகலிடம் கோருபவர் என தெரிய வந்துள்ளது. இந்த விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் 28 பேர் வரை காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயர்மட்ட மியூனிக் பாதுகாப்பு மாநாட்டுக்காக அமெரிக்க பிரதி தலைவர் JD வான்ஸ் மற்றும் உக்ரைன் ஜனாதிபதி விளாடிமிர் ஜெலன்ஸ்கி உள்ளிட்டவர்கள் நகரத்திற்கு வருவதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜெர்மனியின் மியூனிக் நகரத்தில் கார் ஒன்று மக்கள் கூட்டத்திற்குள் வேகமாக வந்து மோதியதில் பலர் காயமடைந்ததுடன் ஒருவர் உயிரிழந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இந்த தாக்குதல் தற்செயலாக இடம்பெற்றதா அல்லது இதற்கு பின்னால் ஏதாவது பயங்கரவாத சம்பவங்கள் இருக்கின்றதா என்பது குறித்து ஜெர்மன் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். கடும் குளிர் பனிப்புயல் காரணமாக கனடாவில் ஏற்பட்டுள்ள பாரதூரமான நிலைமையை கருத்தில் கொண்டு டொரண்டோ பாடசாலைகளுக்கு விடுமுறை அளிப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பனிப்புயல் காரணமாக மறு அறிவித்தல் வரை டொரண்டோவின் அனைத்து பாடசாலைகளுக்கும் விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. டொரண்டோ பெரும்பாக பகுதியின் பாடசாலைகள் மற்றும் சிறுவர் பராமரிப்பு நிலையங்கள் என்பன இவ்வாறு மூடப்பட்டுள்ளது. Toronto, Peel, Halton, York, Durham, Hamilton, Niagara, Mont Avenir மற்றும் சிங்கோ உள்ளிட்ட பல்வேறுபட்ட பகுதிகளிலும் பாடசாலைகள் மூடப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பல்கலைக்கழகங்களும் மூடப்படுவதாக, பாடசாலை போக்குவரத்து சேவைகளும் ரத்து செய்யப்படுவதாக கூறப்படுகின்றது. டொரண்டோ பிராந்தியத்தில் என்றுமில்லாதவது பாரிய பனிப்பொழிவையும் பனிப்புயல் நிலைமையும் ஏற்பட்டுள்ளது. இந்த சீரற்ற காலநிலையால் மக்கள் பெரும் சிரமங்களை எதிர்நோக்கியுள்ள சூழ்நிலையில் தேவையற்று யாரும் வெளியில் தெரிய வேண்டாம் என அந்த மாகாண அரசு அறிவித்துள்ளது. மியான்மரின் மோசடி மையத்தில் சிக்கிய இலங்கையர்கள் விடுவிப்பு. மியான்மரின் மோசடி மையங்களில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் விடுவிக்கப்பட்டவர்களில் இலங்கையர்கள் இருவரும் அடங்குவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த விடயமானது தாய்லாந்து இராணுவத்தின் ஊடகப் பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. மியான்மரின் கரேன் மாநிலத்தில் உள்ள தொலைத்தொடர்பு மோசடி மையங்களில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த 20 நாடுகளைச் சேர்ந்த 254 பேர் இவ்வாறு விடுவிக்கப்பட்டுள்ளார்கள். ஆயுத குழுவால் விடுவிக்கப்பட்டவர்கள் தாய்லாந்து அழைத்துச் செல்லப்பட்டுள்ளதாக சர்வதேச தகவல்கள் தெரிவித்துள்ளன. அவர்களில் பலர் ஆசிய நாடுகளைச் சேர்ந்தவர்கள் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதில் இலங்கை, இந்தியா, மலேசியா போன்ற நாடுகளைச் சேர்ந்தவர்களும் காணப்படுவதாகவும் அவர்கள் மனித கடத்தலுக்கு உள்ளானவர்களா என்பதை கண்டறியும் பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நீருக்கடியில் இருந்து, அதாவது நீர்மூழ்கி கப்பலில் இருந்து ஏவப்படும் அதிநவீன தற்கொலை ட்ரோன்களை ஈரான் அறிமுகப்படுத்தியுள்ளது. இது உலகின் முதல் தற்கொலை விமானம் என குறிப்பிடப்படுகின்றது. செயற்கை நுண்ணறிவால் இயக்கப்படும் இந்த தன்னாட்சி ஆயுதம் மனித கட்டுப்பாடு இல்லாமல் இலக்குகளை கண்டறிந்து துல்லியமாக தாக்க முடியும் என கூறப்படுகின்றது. இதனால் அது தாக்குதலை எதிர்க்கும் செயல்பாட்டு ரீதியாக பயனுள்ளதாக இருந்தால் இந்த ட்ரோனை கடலில் செயற்படுவதை யாரும் உடனடியாக கண்டுபிடிக்க முடியாதெனவும் நீருக்கடியிலிருந்து திடீரென ட்ரோன்களை ஏவ முடியும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடற்படை போரில் இந்த ட்ரோன்கள் புதிய பரிணாமத்தை ஏற்படுத்தும் என்பதுடன் ஈரான் ஒரு கடல்வழி போருக்கு முழுமையான தயார்படுத்தலாக இந்த ட்ரோன்கள் மற்றும் தொடர்ச்சியான பல்வேறுபட்ட சாதனங்களை களமிறக்கி வருவதாக சர்வதேச ஆய்வாளர்கள் தெரிவித்துள்ளார்கள். இது எதிரி நாடுகளுக்கு பாதுகாப்புக்கு மிக கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தலாம் என கூறப்படுகின்றது. இத்துடன் உலகின் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் உலக செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.